பொதுவாக அரசின் மானிய திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது நாம் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளால் அந்த திட்டங்களின் பலன்களை நாம் பல நேரங்களில் அனுபவிக்க முடிவதில்லை. இதனால் ஒரு சில விஷயங்களில் நாம் அதிக கவனம் செலுத்துவது அவசியம். படிவங்களை முழுமையாக பூர்த்தி செய்யாமல் போவது, தேவையான ஆவணங்களை இணைக்காமல் போவது, எந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்வது என்ற குழப்பம் ஏற்படுவது போன்றவைதான் இந்த தவறுகளுக்கு காரணமாக அமைகிறது. இதனால் அரசின் திட்டங்களில் எவை நமக்கு பொருத்தமானவை என முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அந்த திட்டத்தை பற்றிய முழு தகவல்களையும் பெற வேண்டும். அந்த திட்டத்தில் குறிப்பிட்ட தகுதிகளுக்கான ஆவணங்கள், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ், தொழில் அறிக்கை போன்ற அனைத்தையும் முதலில் நாம் முழுமையாக வைத்துக்கொண்டு அவற்றை ஒருமுறை சரிபார்த்து கொள்ள வேண்டும். இவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் உடனடியாக தொடர்புடைய துறையை அணுகி அவற்றை சரி செய்து கொள்வதும் அவசியம். நீங்கள் அளிக்க வேண்டிய ஆவணங்களில் வீட்டு முகவரியில் மாற்றம், பெயரில் மாற்றம், எழுத்துப்பிழை, பிறந்த தேதியில் தவறுகள் போன்றவை இருந்தால் அவற்றை முதலில் சரி செய்து கொள்வது நல்லது. சரியாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம், அவற்றுக்குரிய ஆவணங்கள் சரியாக இருந்தால் உங்கள் விண்ணப்பங்கள் அதிகாரிகளால் திருப்பி அனுப்ப முடியாது. ஒருவேளை அவர்கள் வேறு காரணங்களை கூறி கிடப்பில் போட்டால் அதை சட்ட ரீதியாக சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக ஆவணங்கள் சரியாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் எதிர்பார்ப்புகளுடன் அதிகாரிகள் செயல்படும் போது அந்த சூழலில் தயங்காமல் லஞ்ச ஒழிப்புத்துறையை அணுகி அவர்கள் ஆலோசனை பெற்று செயல்படுவது சிறந்தது. அப்போது உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு நேர்மையான முறையில் தீர்வு கிடைக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது சிறந்தது.